வணக்கம் நண்பர்களே. தை பொங்கல் என்று உச்சம் தொடக்கூடிய 4 ராசிக்காரங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த 4 ராசிக்காரங்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். வழி பிறந்துருச்சு. அதாவது வலிகள் காயங்கள் மாறி ஆறி நல்ல வழிகள், வாழ்க்கை தடங்களுக்கான சிறப்பான வழித்தடங்கள் நமக்கு பிறந்துருச்சு அப்படிங்கிறது இந்த 4 ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இருக்கின்றது. அதாவது கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள், தீராத கடன்கள், இதில் எல்லாம் இருந்து நம்ம மீண்டு வெளியில் வர்றோம் அப்படிங்கிறது உண்மையிலே நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம்தான். அது மட்டுமல்ல, அதாவது இன்னைக்கு பணம் அப்படிங்கிற ஒரு அத்தியாவசியமான விஷயத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிற பல பேர்களுக்கு மத்தியில் இந்த 4 ராசிக்காரர்கள் கையஸ்டான ஒரு நிலைமைக்கு வருவீங்க அப்படிங்கிறத நம்ம ஆணித்தனமாக சொல்லிக்கலாம். அந்த விதத்தில் பாருங்கள், சூரியன் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது நமக்கு மகர சங்கராந்தி தை 1, தை மாதம் 1ஆம் தேதி சூரியன் மகர ராசியில் இருப்பார். அப்போ காலச்சக்கரத்துக்கு 10வது வீட்டில் ஆத்மகாரகனான சூரியன், சம்பாத்தியக்காரகன் சூரியன், நிர்வாக திறமை சூரியன், ஆளுமை பவர் சூரியன், பொறுப்பு சூரியன், ஆத்மார்த்தமாக தந்தையை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். அப்போ இவர் அந்த ஜீவனஸ்தானத்தில் இருந்துட்டார்னா பல நல்ல விஷயங்கள் இந்த 12 ராசிகளுக்கு கொடுக்க அவர் கடமைப்பட்டிருப்பார். இருந்தாலும் ஒரு 4 ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பலனை அவர் முதன்மையாக கொடுப்பார். அந்த விதத்தில் கால சக்கரத்துக்கு 10வது வீட்டிலிருந்து அவர் 7ஆம் பார்வையாக 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை தான் பார்ப்பார். அப்ப 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை சூரியன் பார்க்கின்றார். அப்படி என்றால் சுய சம்பாத்தியத்தில் நாளொரு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நேரம் இந்த நேரம். இதுவரைக்கும் வேலை இல்லை, வருமானம் இல்லை, ரொம்ப சிரமமாக போயிட்டு இருந்துச்சு. வியாபாரத்தில் ரொம்ப ரொம்ப மந்த நிலை, ஒன்று வியாபாரமே ஓடலை, பொருட்களெல்லாம் தேங்கி நிற்கின்றது, என்ன செய்யறதுன்றே எனக்கு ஒன்றும் புரியலை. கஸ்டமர்கள் எவ்வளவோ பேர் வந்துக்கிட்டு இருந்த கடை இன்னைக்கு கஸ்டமர்களே இல்லை, அதனால் எல்லாமே வெறிச்சோடி கிடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பல நண்பர்கள் வியாபாரிகளுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம். மருத்துவத்துறையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வரக்கூடிய அமைப்பில் சூரிய பகவான் கண்டிப்பாக செயல்படுவார். அது சித்த மருத்துவம், ஆயுர்வேதிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போறாமே கையஸ்டாக இருக்கக்கூடிய நேரம், அரசியல் களத்தில் சூடு பிடிக்கக்கூடிய நேரம், அரசு சார்பான தொடர்புகள் இருக்கக்கூடிய பல பேருக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம், விவசாய பெருமக்களுக்கு விவசாயத்தில் வளர்ச்சியை தரக்கூடிய நேரம் எல்லாமே சூரிய பகவான் தான். அப்ப ஆத்ம திருப்தி அப்படிங்கிறதை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரிய பகவான். அப்ப அந்த சூரிய பகவான் இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டம் எந்த ராசிக்கு முதன்மையான யோக பலனை அவர் செய்வார்? ஒரு பகையாளி வீட்டில் போய் சூரியன் திக்பலம் பெறுகிறார். காலச்சக்கரத்துக்கு 10ஆம் அதிபதி சனி பகவானுடைய வீடு. அந்த சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் சுத்தமாக பிடிக்காது. அவர் வீட்டில் போய் சூரியன் இருக்கிறார்.
அந்த சூரியன் இருக்கக்கூடிய ராசியே சனி பகவானுடைய ராசி. அங்கே போய் திக்பலம், நான் தான் ஸ்ட்ராங் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அப்போ இவர் முதன்மையாக தரக்கூடிய யோக பலனை யாருக்கு கொடுப்பார்? மேசராசிக்காரவங்களுக்கு கொடுப்பார். இப்போ மேசராசிக்காரவங்க அடி எடுத்து வைங்க, ஒவ்வொரு அடியும், அதாவது சொன்ன மாதிரி ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்டடா அப்படின்ற மாதிரி மேசராசி நண்பர்கள் நீங்கள் ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சுக்கிட்டு போயிட்டே இருங்கய்யா, போயிட்டே இருங்க. சனி பகவான் விரய சனி ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அதாவது நமக்கு விரயங்களை அவர் கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறார் அப்படின்னா அவர் சில விஷயங்களை வந்து நம்மளை புரிய வைக்கிறதுக்காக சில நன்மை தீமைகளை சனி பகவான் கொடுக்கிறார். வாழ்க்கையினுடைய ஏற்ற இறக்கங்கள், கஷ்ட நஷ்டங்கள், லாப நஷ்டங்கள், யார் எப்படி என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சு நடப்பதற்காக சனி பகவான் விரயசனியாக வந்து பல விஷயங்கள் நமக்கு மனசங்கடங்களை கொடுத்தாலும் கூட சூரிய பகவான் அதற்கான சம்பாத்தியத்தை கொடுத்து மேசராசி நண்பர்களை மேன்மைப்படுத்துவார் அப்படிங்கிற விஷயத்தில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ இந்த காலகட்டம் மேசராசி நண்பர்களுக்கு எந்த துறையில் நீங்கள் சிறந்து விளங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையில் கண்டிப்பாக சாதிப்பீர்கள். அரசு தொடர்பான வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது மேசராசி நண்பர்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் மட்டும் சூரியன் நல்ல நிலைமையில் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அரசு வேலை உறுதி. அரசியல் அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு கையஸ்டான போஸ்டிங் அப்படிங்கிற நமக்கு நிச்சயமாக இருக்கிறது. கடநிலை தொண்டனாக இருந்து, அடிமட்ட தொண்டனாக இருந்து வாழ்க்கையில் உயரக்கூடிய நேரம், அந்த அரசியல் களத்தில் உயரக்கூடிய நேரம், கடைநிலை ஊழியராக இருந்து உயரக்கூடிய நேரம், பதவி உயர்வு, ப்ரமோஷன் அப்படிங்கிறதெல்லாம் இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி எந்த சூழலையும் யாருக்கும் எதையும் விட்டு கொடுத்து போகக்கூடிய அவசியம் இல்லை அப்படின்னு கையஸ்டாக போகக்கூடிய அமைப்பு. அதாவது பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற காலம் போய் இப்போ பொங்கி எழுந்தால்தான் பூமியை ஆள முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு இப்போ நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்போ கலி யுகத்தில் இருக்கின்றோம், சனி பகவானுடைய யுகத்தில் இருக்கின்ற பொழுது இங்கே அடிச்சு பிடிச்சி தான் முன்னுக்கு வர முடியுமே தவிர ஈவு இறக்கம் பார்த்து முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கின்றது. உண்மை அதுதான். அப்போ சூரியன் 10க்கு வந்துட்டா அடிச்சு பிடிச்சி தான் மேலே வரணும்னு நினைப்பார். ஈவு இறக்கம் பார்த்துக்கிட்டு இருந்தால் முன்னுக்கு வர முடியுமா? முடியவே முடியாது. அப்போ மேசராசி நண்பர்கள் தட்டி விட்டு போயிட்டே இருங்கய்யா, கட்டாயம் ஜெயிப்பீங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. உங்களுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நேரம் அப்படிங்கிறது பிறந்து விட்டது. நல்ல நேரம். ஒவ்வொரு விஷயத்திலுமே நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரப்போகிறீங்க. அப்போ வேலை, தொழில், கல்வி, வருமானம், குடும்பம் அப்படிங்கிறது எல்லா விஷயத்திலுமே, அதாவது வீடு, மண்மனை யோகங்கள், சொத்து சுகங்கள் அப்படிங்கிறது, கல்வி, வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய நேரமாக இந்த காலகட்டம் இருக்கின்றது. தொழில் அபிவிருத்தி, தொழிலில் மேன்மை, புரியுதுங்களா? அப்போ சுயதொழில் பண்ணக்கூடிய நிறைய பேருக்கு ஒரு நல்ல யோகமான காலமாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் 10ஆம் இடத்தில் உச்சம் பெறுவார், உங்களுடைய ராசி அதிபதி. அப்போ மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானும் ராசிக்கு 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் 10ஆம் இடத்தில் ஒருவர் உச்சபலம், ஒருவர் திக்பலம். இதை விட நம் மேசராசி நண்பர்களுக்கு நல்ல காலம் இனி வரப்போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கங்க, போயிட்டே இருக்கலாம். 100 கிலோமீட்டர் ஸ்பீடு, எங்கனையும் தடையே கிடையாது.
போயிட்டே இருங்க நண்பர்களே. கண்டிப்பாக தடை அப்படிங்கிறது வராது, வர்றதற்கான வாய்ப்புகள் கிடையாது. தடைகளை உடைத்தெறியக்கூடிய நேரம் இந்த நேரம். சரியா நண்பர்களே? அப்போ மேஷராசி நண்பர்களுக்கு சூப்பர் அருமையான நல்ல நேரம். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் நம்ம வந்து நம்பர் 1 இடம் தான். ரிஷபராசிக்கு நம்பர் 1 இடம் தான். அதாவது லாபஸ்தானத்தில் சனி பகவான், இப்போ 4ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் காலச்சக்கரத்துக்கு 10ஆம் இடத்துல திக்பலம் அப்படின்னா 9ஆம் இடத்துல சூரியன். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் வந்துருவாரு. அப்போ இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் ரிஷபராசி நண்பர்களுக்கு பொறுத்து கரெக்டாக நிதானமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்பட்டு நீங்கள் வெற்றி பெற போகிற நேரம் அப்படிங்கிறது இந்த நேரம். புரியுதுங்களா? இந்த ரிஷப ராசிக்கு சூரிய பகவான் 9ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ சின்ன சின்ன இடமாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். தகவல் தொழில்நுட்ப துறையில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு முன்னேற்றங்கள் ஏற்படுகின்றது ஐயா. ஒரு யூடியூப் சேனல் நடத்துறீங்க, புரியுதுங்களா? ஒரு மீடியாக்கள் துறையில் இருக்கிறீங்க, ஒரு தகவல் பரிமாற்றம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள ரிஷபராசி நண்பர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே சக்சஸ் தான். வருமானங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள் ரிஷபராசி நண்பர்களுக்கு இருக்கின்றது. அப்போ தந்தை ஸ்தானம் வலுப்பெறுகின்றது இல்லையா? தந்தையே லாபாதிபதியாக வேற இருக்கிறார் சனி பகவான். பிரச்சனைகள் ஒன்றுமில்லை, சகல சௌபாக்கியங்கள் ரிஷபராசி நண்பர்களை சூழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்ப வரவேற்க தயாரா இருப்போம், ஏற்றுக்கொள்வோம். பணம் பொருள் செல்வாக்கியத்தில் மிதக்கப் போகின்ற நேரம். தை பிறந்துருச்சு, வழியும் பிறந்துருச்சு, காயங்கள் வழிகள் மறைக்கப்பட்டுச்சு, ஆத்தப்பட்டு விட்டாச்சு, கஷ்டங்கள் விலகிவிட்டதையா ரிஷபராசி நண்பர்களுக்கு. தைரியம் தன்னம்பிக்கை வலுப்பெறுகின்றது. நம்பிக்கையா போங்க, நம்பிக்கையா வாங்க, எல்லா விஷயத்திலுமே பார்த்து பார்த்து பண்ணுங்க. நீங்க யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஒவ்வொரு விஷயத்திலும் பொறுமையா நிதானமாக கடைப்பிடிக்கிற போது உங்க வாழ்க்கையில தோல்விகளை நீங்க சந்திக்க மாட்டீங்க நண்பர்களே. சகல விதத்திலும் ரிஷபராசி நண்பர்களுக்கும் நல்லதொரு வாழ்க்கை தரத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் சௌபாக்கிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் சிறப்பு சிறப்பு அருமை. அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசிக்கு 2ஆம் அதிபதியே சூரிய பகவான் தான். தனம்பாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி 7ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பது அப்படிங்கிறது பஞ்சமில்லாத கஷ்டமில்லாத பணவரவுக்கு திருப்தி தரக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் பிறக்கின்றது கடகராசி நண்பர்களுக்கு. உங்கள் சொல்வாக்கு செல்வாக்கு உயரக்கூடிய நேரம், சகல விதத்திலும் உங்களுக்கு சப்போர்ட்டுகள் வரக்கூடிய நேரம். உங்களை எதிர்த்தவர்கள் வீணாக போய்விடுவார்கள். வெட்டியான வேலை செஞ்சு உங்களை வந்து கெடுக்கணும்னு நினைச்சவங்க இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது, காணாமல் போய்விடுவார்கள்.
இந்த கடகராசி எதிர்த்தவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். கடகராசியினுடைய வாக்கு தான் இன்னைக்கு உச்சத்தில் இருக்கும். கடகராசிக்கு இந்த தை மாதம் ஒரு நல்ல வாக்கு சித்தம் ஐயா. உங்கள் வாக்கு பலிக்கும் ஐயா. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான நேரம் இந்த கடகராசி நண்பர்களுக்கு. அப்போ தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் கடகராசிக்கு அவர் விரயஸ்தானத்திலிருந்து சுப செலவுகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் அதற்கான பண வரவையும் கண்டிப்பாக கொடுத்து கொண்டிருப்பார். எப்பேற்பட்ட வழக்கு வியாஜ்யங்களிலிருந்து வெற்றி பெறக்கூடிய நேரம் இந்த கடகராசி நண்பர்களுக்கு இருக்கின்றது. சிக்கல்கள் தீரக்கூடிய நேரம், சிரமங்களிலிருந்து விடுபடக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கடகராசி நண்பருக்கு அருமையாக இருக்கின்றது. நல்ல சிறப்பான பலன்கள் ஐயா. கண்டிப்பாக இந்த தை மாதம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து முன்னேற்ற பாதையில் தான் உங்களை அழைத்து செல்ல இருக்கின்றது. அப்போது கடகராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தொழில் வியாபார தன்மை அப்படிங்கிறத சிறப்பாக விளங்கக்கூடிய நேரம். புரியுங்களா? பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் ஒரு பக்கம், சனி பகவான் அப்படிங்கிற கிரகம் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறத அவசியம் பண்ணிக்கங்க. இந்த காலகட்டத்தில் முன்னோர்களுடைய அருளாசி உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் எப்பேற்பட்ட விஷயத்திலிருந்து மீண்டும் வெளியில் வந்துடுவீங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். இந்த தை அமாவாசைக்கு எங்கே இருந்தாலும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வணங்கி வழிபடுங்கள். கடகராசி நண்பர்களுக்கு தோல்விகள் இல்லை. மனசில் நினச்சிக்கங்க, முன்னோர்கள் எல்லாம் தெய்வங்கள் தான் ஐயா. முன்னோர்கள் நம்மளை பிறப்பித்தவர்கள். அப்போ தொன்று தொட்டு வரக்கூடிய அவர்களையெல்லாம் நம் வணங்கி வழிபடுவதனால தவறு ஒன்றும் கிடையாது. அதனால் ஒரு நினைவு கூர்ந்துக்கங்க. நல்லதோ கெட்டதோ அவர்கள் உங்களுக்கு நல்ல அருளாசியை கொடுப்பார்கள். அதனால் கடகராசி நண்பர்களுக்கு தோல்விகள் இல்லை ஐயா. நல்ல சிறப்பான பலன் இருக்கின்றது. அடுத்ததாக விருச்சகம் ராசி நண்பர்கள். விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு சூரிய பகவான் 10ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால், நான் வாழ்க்கையில் ரொம்ப உயர்ந்த கட்டத்துக்கு வரணும்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்டெப்பு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு இப்போ எனக்கு எந்த கிரகம் சாதகமாக இருக்கின்றது சொல்லுங்கள் ஐயான்னு கேட்டால் சூரிய பகவான் தான் சாதகமாக இருக்கிறார். 10ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல. தொழிலில் அடிக்கடி மாற்றங்கள் வரும், வேலையில் அடிக்கடி மாற்றங்கள் வரும், இருந்தாலும் ஜெயித்து காட்டுவீர்கள். இருந்தாலும் நம்பர் 1 இடத்துக்கு வந்துடுவீங்க. போட்டி பொறாமைகள் அதிகமாக இருந்தாலும் அங்கெல்லாம் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. வீணான வாக்குவாதங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களை சூழாது. இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. இங்கே யாருக்கும் அடிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி, நான் யாருக்கும் கீழ்ப்பணிஞ்சு போக வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த விருச்சகராசி நண்பர்கள். விருச்சகராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் சூரியன் 3ஆம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சி முன்னேற்றங்களுக்கு தடை ஒன்றும் பண்ண மாட்டார். உபஜயஸ்தானத்தில் அசுப கிரகம் இருந்தாலும் நல்ல விஷயம்தான்.
இப்போ வந்து உங்கள் ராசியாதிபதியும் 3ஆம் இடத்துல செவ்வாய் வருவார். 2 பேர் சேர்ந்து 7ஆம் பார்வையாக இந்த விருச்சக ராசிக்கு வந்து பாக்கியஸ்தானத்தை தான் பார்ப்பாங்க. குறைகள் ஒன்றும் இல்லை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கையினுடைய தொடக்கம் அப்படிங்கிறது இந்த தை மாதம் விருச்சக ராசி நண்பர்களுக்கு இருக்கின்றது. அப்போ விருச்சக ராசி நண்பர்களுக்கு நல்ல தொழில், வேலை, வருமானம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். அதே மாதிரி இந்த விருச்சக ராசி நண்பர்களுக்கு பிள்ளைகளால் பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய நேரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த மட்டும் வந்து முடிவுகள் எடுப்பதில் அவசரப்பட்டு மட்டும் முடிவெடுத்துறாதீங்க. அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எடுத்தோங்க கவுத்தோன்னு செய்யாமல் பொறுமையாக நிதானமாக கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அப்போ அவசரப்படுவதற்கு இங்கு வேலைகள் இல்லை, அவசரப்படாமல் இருங்க. அதனால் வந்து ஒரு முறைக்கு 9 முறை யோசனை பண்ணுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் யோசனை பண்ணி செய்கின்ற பொழுது பதறாத காரியம் செதறாது அப்படிங்கிற மாதிரி அது பொறுமையாக நிதானமாக செய்கின்ற பொழுது அது எப்போவுமே உங்களுக்கு நன்மையில்தான் முடியும். சரிங்களா நண்பர்களே? அப்போ விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் சூரியன் 3ஆம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம்தான். அதனால் வந்து இடமாற்றங்கள், சிறுதூர பயணங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொழில் ரீதியாக போவீங்க, வேலை ரீதியாக போவீங்க, ஒரு வருமானத்தை ஈட்டுவதற்காக போவீங்க, குடும்ப தேவைகளுக்காக ஓடக்கூடிய நேரம் இந்த நேரம். அது ஓடுனாலும் அதில் சாதித்து காட்டக்கூடிய நேரம் இந்த நேரம். எந்த துறையில் இருந்தாலும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இப்போது உங்களுக்கு அருமையான காலகட்டம் அப்படிங்கிறத தாராளமாக சொல்லிக்கிறலாம். குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெறுவதற்காக கடுமையாக கோயில்களுக்கு போங்க, குலதெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுங்க, எல்லாம் நன்மையில் தான் முடியும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. புரியுங்களா நண்பர்களே? அதனால் விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் பயம், பக்தி அப்படிங்கிறது மனசில் நிறைய இருக்கும். எந்த கோவிலுக்கு போனாலும் மனமுருக வேண்டுவீங்க. அந்த மனமுருக வேண்டுறதுக்கு 5ஆம் அதிபதி குரு பகவான் இல்லையா? அதனால் நஷ்டங்களை தவிர்ப்பதற்கு நம்ம மனசில் பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் அவசியம் வேண்டும். இறை வழிபாடை கையில் எடுத்த விருச்சிக ராசி நண்பர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பீர்கள். அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே அருமையான யோக பலன்கள் இருக்கின்றது ஐயா. மிக்க நன்றி.